Hi boys and girls, welcome to A B C Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மெய் எழுத்துக்கள் பழங்கள். அப்படின்னா என்னதுமா?
அப்படின்னா நம்ம பழங்கள்ல வர மெய் எழுத்துக்கள், எந்தெந்த பழத்துல என்னென்ன மெய் எழுத்துக்கள் வருதுன்னு பார்க்க போறோம். ஓகேவா?
ஆ
இதுக்கு முன்னாடி காய்கறிகள் பார்த்தோமே, அதே மாதிரியே பார்க்க போறோம்.
ஆ ஓகேம்மா.
இது மூலமா நம்ம பழம் பேரும் தெரிஞ்சுக்கலாம், மெய் எழுத்துக்களும் ஈஸியா படிச்சிடலாம்.
ம் இக்க சாத்துக்குடி. எனக்கு சாத்துக்குடி ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். I like it very much. இங்க
மாங்கனி.
மாம்பழமாமா?
ஆமா, மாங்கனின்னு சொல்லலாம்.
அது இன்னொரு பேரா? இச்சு
பேரிச்சம்பழம், டேட்ஸ்.
அது என்னது? ஓகேம்மா. டேட்ஸ். இன்னு ஆரஞ்சு. இத்து திராட்சை. மூணு சுழி இன்னு.
வெண்ணெய் பழம்,
அவகாடோ இங்கிலீஷ்ல. இத்து அத்தை பழம்.
அத்திப்பழம், ஃபிக்.
சாரி, அத்தி பழம் இன்னு.
முந்திரி பழம்.
அப்படின்னா
இதுல இருந்து தான் நம்ம முந்திரி பருப்பு வரும்.
ஆ இப்ப பப்பாளி. பப்பாயான்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இம்ம
முலாம்பழம்.
முலாம்பழம். ஈ கொய்யா பழம். இரு தர்பூசணி. இல்ல நவ் நாவல் பழம். அப்படின்னா என்னதுமா?
அந்த பழம் பேரு இங்கிலீஷ்ல ஜாமுன் ஃப்ரூட். நல்லா இருக்கும்.
ஆ இவ்வ செவ்வாழை. இது சூப்பரா இருக்கும் இல்லம்மா?
ஆமா,
இல்ல
ஏழு மெய் எழுத்து வச்சு பழம் இல்லை, அதனால வாழைப்பழம்.
வாழைப்பழம். வாழைப்பழம் வாழைப்பழமும் ஃப்ரூட் தானம்மா?
இல் முள்நாரி.
எள்ளு. எனக்கே தெரியுமா இது?
இது துரியன் ஃப்ரூட், ஜாக் ஃப்ரூட் மாதிரியே இருக்கும், பலாப்பழம் மாதிரி.
ஆ ஆ இரு.
செம்புற்று பழம்.
செம்புற்று பழம். ரெண்டு சொல்லி இன்னு. அண்ணாச்சி. யாருக்கெல்லாம் அண்ணாச்சி பிடிக்குமோ லைக் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, miss you all.
Thank you.